பல்லடம் சேர்ந்தவங்களா நீங்க? கவலையை விடுங்க. பல்லடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாம் மேம்படுத்தும் விதமாக annamalai அண்ணன் கொடுக்கக்கூடிய 100 வாக்குறுதிகள் 500 நாட்கள்ல இந்த வாக்குறுதியும் ஒண்ணு. என்னன்னு கேக்குறீங்களா? பல்லடம் கரூர் தேசிய நெடுஞ்சாலை ஏற்கனவே 2 வழி சாலையாக இருக்கிறது. இத 6 வழி சாலையாக தரம் உயர்த்தத்துக்கான என்னென்ன நடவடிக்கைகள்லாம் வேண்டுமோ அது எல்லாத்தையும் எடுப்பார். ஏன்னா இது annamalai அண்ணன் modiji அவர்கள் 2 பேரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கேரண்டி அப்படின்னே சொல்லலாம். பல்லடம் சேர்ந்த நீங்கள் முன்னேறத்துக்கு தயாராக மட்டும் ஆகுங்க. சரி, மேலும் கோவை திருச்சி சாலையை புதுப்பிக்கிறதுக்கான 6 வழி சாலையாக புதுப்பிக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். கோவை கரூர் இடையே 8 வழி சாலை திட்டத்தை விரைந்து முடிக்கிறதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும். ஏன்னா இதுதான் modiji யோட கூட சேர்ந்து annamalai அண்ணன் கோவை மக்களாகிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கேரண்டி. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஜெயஹிந்த்.